Alimony வாங்குறதுக்காக தான் இப்படி பொய்யா பணம் பிடுங்கிறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மட்டும் நம்ம தனியா எடுத்துக்கிட்டோம்னா, அலிமனின்னு சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் புரிஞ்ச மாதிரி சொன்னா ஒரு விவாகரத்து ஆகும்போது செட்டில்மெண்ட் அதுக்கான விஷயத்தை பற்றி சட்டம் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஹிந்து மேரேஜ் ஆக்ட் கீழே இந்த அலிமனிங்கிற அந்த ரைட் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்கு, கணவனுக்கும் இருக்கு, மனைவிக்கும் இருக்கு. அது மாசம் மாசமும் கொடுக்கலாம், ஒட்டுமொத்தமான ஒரு தொகையாகவும் கொடுக்கலாம். ஏன்னு சொன்னா அவருக்கு தர முடியாத தொகையை கேட்டாங்கன்னா அது முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஏதோ பணம் பிடுங்குற ஒரு கொள்ளை நடக்கிறதுக்கான ஒரு முயற்சி மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து ட்விட்டர்ல வந்து, அதாவது ஒரு எக்ஸ் தளத்துல வந்து பேசுறதுங்கிறது வந்து நம்ம வந்து நிறைய பொதுத்தளங்கள்ல பார்ப்போம். வெளிநாட்டுல இருந்து முதலீட்டுக்காக வந்தாங்க, தமிழக அரசாங்கத்தோட மற்ற அரசாங்கத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் எத்தனை ஆயிரம் கோடிக்கு போடப்பட்டது அப்படின்னு. நீங்க ஒரு வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா அதுல சில நூறு கோடிகளுக்கு தான் அந்த தொழில் தொடங்கி இருப்பாங்க. ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு கூட இருக்கலாம். அப்ப இது வந்து பல்வேறு விஷயங்களுக்காக அவருடைய எண்ணங்களை அடுத்து எப்படி செய்ய வேண்டும்ன்றதை பிரதிபலிக்கிற விஷயம்தான். ஆண்ட்ரூ டேட் எப்படி வந்து ஒரு சர்வதேச அளவுலையோ அல்லது பெரிய இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு இன்ஃபுளுயன்சரா இருக்க ஒரு நபரோ பெண்கள் வந்து இப்படியெல்லாம் மோசமானவங்கன்னு சொல்லியோ, இல்லைன்னா ஒரு ஆண்மைய சிந்தனை பேட்ரியார்கியை வந்து ரொம்ப உயர்த்தி பிடிச்சு, ஐயோ பேட்ரியார்கி தான் வந்து சரியானதா இருந்தது, இப்ப பெண்கள்லாம் அந்த இடத்த எடுத்துட்டாங்க, ஆண்களுக்கே உரிமை இல்லைங்கிற மாதிரி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒரு வன்முறையையும் அல்லது தன்னுடைய உயர்வையும் ரொம்ப அவசியம், நம்முடைய டாமினேஷன் வந்து எங்கேயோ போகுது, தன் தலையில இருந்த கிரீடம் விழுந்துருது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தையும் பயத்தையும் உருவாக்கி சமீபத்துல ட்விட்டர்ல ரொம்ப பெரிய விஷயமா வைரலா போன ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். ரிப்ளிங் அப்படிங்கிற கம்பெனியோட ஃபவுண்டர் பிரசன்னா அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய மனைவி எப்படி வந்து தன்கிட்ட வழக்குகள்லாம் போட்டு ஏமாத்தி தன்கிட்ட நிறைய அலிமினி வாங்க பாக்குறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய ரொம்ப டிஃபமேட்ரியான்றதை விட ரொம்ப அவங்க மனைவியை பற்றி கொஞ்சம் மோசமா, மனைவியெல்லாம் இப்படிதான் பாருங்க எவ்வளவு மோசமா இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஸ்மியர் கேம்பெயினை, ஒரு அவதூறான ஒரு விஷயங்களை பற்றி பேசுற ஒரு ட்விட்டர் கண்டினியூஸா நடந்தது. ஒரு நாளைக்கு அப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் அவங்க மனைவியும் அதுல திவ்யான்னு சொல்லிட்டு அவங்களுமே உள்ள வந்து அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப பேசுறது இல்லை. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த அதுக்கான கமெண்ட்ஸ் மற்றதெல்லாம் கீழே பார்க்கும்போது நிறைய இளைஞர்கள் வந்து அது ரொம்ப நியாயமான பிரச்சனை அவருக்கு, பெண்கள் இப்படி இருக்காங்க, இந்த அலுமினி வாங்குற இந்த பெண்களை ஏமாத்தி பணம் பிடுங்குறவங்களெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒட்டுமொத்தமான பெண்களை பற்றியான ஒரு பார்வையை வெளிப்படுத்துற இடம் மாதிரி அது மாறுச்சு.
உண்மையிலேயே அந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்திலையும் சென்னையில் இருக்க ஃபேமிலி கோர்ட்ஸ்லயும் மற்ற இடங்கள்லயும் நடந்துகிட்டு இருக்கு, உண்மைதான். அதுல அந்த நபர் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல alimony வாங்குறதுக்காக தான் இப்படி பொய்யா பணம் பிடுங்கிறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மட்டும் நம்ம தனியா எடுத்துக்கிட்டோம்னா, alimonyன்னு சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் புரிஞ்ச மாதிரி சொன்னா ஒரு விவாகரத்து ஆகும்போது செட்டில்மெண்ட் அதுக்கான விஷயத்தை பற்றி சட்டம் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அலிமனிக்காக செட்டில்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை முடியும் போது, மேரேஜ் வந்து அந்த பிரேக் ஆகி டைவர்ஸ் அப்படின்னு ஆகும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு தொகையை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க பாத்துக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்றது தான் அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட். அதை ஒரு லீகல் டேர்ம்ல சொல்லணும்னா அலிமனின்னு சொல்லலாம். இது சட்டப்படியான ஒரு உரிமை. இன்ஃபேக்ட் ஒரு இந்து திருமண சட்டத்தின் கீழே, இந்து மேரேஜ் ஆக்ட் கீழே இந்த அலிமனிங்கிற அந்த ரைட் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்கு, கணவனுக்கும் இருக்கு, மனைவிக்கும் இருக்கு. அது மாசம் மாசமும் கொடுக்கலாம், ஒட்டுமொத்தமான ஒரு தொகையாகவும் கொடுக்கலாம். ஏன்னு சொன்னா சில ரொம்ப ரேரான சில கேசஸ்ல மனைவி பேர்ல மட்டுமே ப்ராப்பர்ட்டி இருந்து அந்த காலத்துலலாம், அதாவது இந்த இந்து திருமண சட்டம்லாம் நடைமுறைக்கு வந்த 1955 சமயத்துல அந்த பெண்ணுக்கு நிறைய சொத்துக்கள் மற்றதெல்லாம் இருக்கு, ஆனா கணவருக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சுன்னா, அப்படி ஒரு சூழ்நிலையில வந்துச்சுன்னா அந்த கணவருக்கும் மனைவி மூலமா பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக அந்த சட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கலாம். அது ஒரு ஜெண்டர் நியூட்ரல் ஆக்ட். இதை பற்றி நம்ம முன்னாடி கூட பேசியிருக்கோம். அப்ப இந்த வழக்குல பிரசன்னா கிட்ட இருந்து ரொம்ப பணம் வாங்குறதுக்கு பாக்குறாங்க அவங்க மனைவி அப்படின்னு சொன்னா சட்டப்படியான உரிமையை நீதிமன்றத்தில் தான் வாங்க முடியும். அவரை வந்து அவங்க அவருக்கு தர முடியாத தொகையை கேட்டாங்கன்னா அது முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஏதோ பணம் பிடுங்குற ஒரு கொள்ளை நடக்கிறதுக்கான ஒரு முயற்சி மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து ட்விட்டர்ல வந்து, அதாவது ஒரு எக்ஸ் தளத்துல வந்து பேசுறதுங்கிறது வந்து ஒரு பொது பார்வையும் பொது கருத்தையும் உருவாக்குறதுக்கான ஒரு விஷயம். உண்மையிலேயே அந்த வழக்குல மனைவியும் குழந்தையும் அமெரிக்க குடிமக்கள், அந்த சிட்டிசன்ஸ். இவர் தான் இந்தியாவினுடைய பாஸ்போர்ட் வச்சுட்டு இருக்க கூடிய நபரா இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல நீங்க போனீங்கனாலும் கூட இதை பற்றி பார்க்க முடியும். அவர்களுடைய பெயர்களை போட்டு பார்த்தாலுமே டிசம்பர் மாதம் முடிந்த அந்த வழக்குல இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் MOU அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டுட்டது பிறகு இவங்க வந்து பின்னாடி பின்வாங்கிட்டாங்க, அப்பவும் பணம் கேட்கறாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் போடும் பொழுது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு என்ன தெரியணும்னா, புரிந்துணர்வு ஒப்பந்தமா எது இருந்தாலும் அது புரிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புரிதல் மட்டும்தான். MOU, memorandum of அண்டர்ஸ்டாண்டிங்னாலுமே அது சட்டத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயமாக இல்லாமல் அடுத்து இது எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கானது தான். அதனால்தான் நீங்க இருதரப்பு உடன்படிக்கை ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், பைபார்டைட் அக்ரிமெண்ட்டுக்கும் MOUக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு MOU போடுறதுனாலேயே நம்ம வந்து நிறைய பொதுத்தளங்கள்ல பார்ப்போம். வெளிநாட்டுல இருந்து முதலீட்டுக்காக வந்தாங்க, தமிழக அரசாங்கத்தோட மற்ற அரசாங்கத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் எத்தனை ஆயிரம் கோடிக்கு போடப்பட்டது அப்படின்னு. நீங்க ஒரு வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா அதுல சில நூறு கோடிகளுக்கு தான் அந்த தொழில் தொடங்கி இருப்பாங்க. ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு கூட இருக்கலாம். அப்ப இது வந்து பல்வேறு விஷயங்களுக்காக அவருடைய எண்ணங்களை அடுத்து எப்படி செய்ய வேண்டும்ன்றதை பிரதிபலிக்கிற விஷயம்தான். ஸோ ஒரு MOUங்கிறது வந்து ஒரு லீகல் டாக்குமெண்ட்டோ நடைமுறைப்படுத்தித்தான் ஆக வேண்டும்ங்கிற டாக்குமெண்ட்டோ கிடையாது. அப்ப என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, ஒரு பெண்ணுக்கு அந்த கணவர் மூலமாக ஒரு alimony இல்லைன்னா செட்டில்மெண்ட் வேணுங்கிறது சட்டப்பூர்வமான ஒரு உரிமை அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்முடைய நாட்டுல உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள்லாம் கூட லா தான். அதுல ரஜினேஷ் வர்சஸ் நேஹா அப்படிங்கிற ஒரு தீர்ப்பின் மூலமாக அதற்கு பிறகு வந்த தீர்ப்புகள்லாம் கூட ஒரு கணவரினுடைய அவர் கையாளக்கூடிய, அதாவது டேக் ஹோம் சேலரியில அதிகபட்சம் 30-33% வந்து மனைவிக்கும் குழந்தைங்களுக்கும் மெயின்டெனன்ஸா கொடுக்கலாம். அல்லது அவங்களுடைய அசெட்ஸ், இவங்களுடைய சொத்துக்கள், அவங்களுடைய கடன்கள், இவங்க கடன்கள் எல்லாம் பார்த்துட்டு அவருடைய சொத்தினுடைய ஒரு பகுதியாக ஒரு அளவான பணத்தை அந்த மனைவிக்கு தரலாம் அப்படிங்கிறது தான் சட்டம். அதான் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸ்ல கூட வருது. அப்ப இந்த மாதிரி ஒரு சட்டப்பூர்வமான விஷயங்களை ஒரு மனைவி கேட்கிறாங்கன்னும் போது அதை எக்ஸ் தளத்துல கொண்டு வந்து இது ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரம் மாதிரியும், அப்படி கேட்கறதுங்கிறதே ஒரு பகல் கொள்ளை மாதிரியும் பேசும்பொழுது அதை பார்த்து இளைஞர்கள் ஆமா ஆமா இப்படித்தான் பெண்கள்லாம் இப்படி இருக்காங்க, நம்ம சொத்தெல்லாம் புடுங்கிட்டு போயிடுவாங்கன்ற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய அல்லது ஒரு பெண் வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம்லாம் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் அறிவுபூர்வமாகவும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்ப எந்த பெண்ணாக இருந்தாலும் அவங்க கணவர்கிட்ட இருந்து அவங்க பிரியும் போது நீதிமன்றத்தின் மூலமாக சட்டத்தின் மூலமாக தரக்கூடிய செட்டில்மெண்ட் அல்லது அலிமனிங்கிறது சட்டத்திற்கு உட்பட்ட உரிமை. அது அவருடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி அதிகபட்சம் 1/3 வரைக்கும் தரலாங்கிறது தான் சட்டம். அதனால ஒரு டைவர்ஸ் ஆகும்போது மொத்த பணமும் போயிருங்கிறதோ சொத்துக்கள் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்கன்றதோ ஒரு பொய்யான ஒரு கருத்தை மீண்டும் மீண்டும் சொல்றதுங்கிறது பெண்களை வந்து மீண்டும் வன்முறைக்குள்ளாக்குறதும், அவர்களுக்கு இருக்க உரிமைகளை வந்து பின்னுக்கு தள்ளுறதும், அவங்களுடைய right to access to the law and legal system வந்து குறைக்கக்கூடிய விஷயம். அதனால ஒரு பெண்கள் மீதான அவங்க உரிமைகளை ஏற்றுக்கொண்டு அதை வந்து நடைமுறைப்படுத்த வரும்பொழுது இது போன்ற வைரல் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம சரியான பார்வையில பார்க்கணுங்கிறது தான். இன்னொரு விஷயம், என் குழந்தையை கூட்டிக் கொண்டு அவர் வந்து அமெரிக்காவுக்கு ஓடி விடுவார், அதனால இப்படி பண்ணியிருக்கேன். காவல்துறையில இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, குழந்தைய வந்து 2 நாள் வைத்துக் கொள்றது அவருக்கு உரிமை இருக்கு, குழந்தை இவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கு. 2 நாளைக்கு அப்புறம் குழந்தையை பார்க்க முடியல, 3 நாள் 4 நாள் 1 வாரம் 2 வாரம் ஆன பிறகு என் குழந்தை எங்க இருக்கிறாருன்னே தெரியலன்னு அவங்க வந்து போய் போலீஸ்ல புகார் தரும்போது காவல்துறையினர் நீங்க வந்து எங்க இருக்கீங்க உடனே சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, நீங்க குழந்தையை காட்டுங்கன்னு அப்படி கேட்பது என்பது தனக்கு காவல்துறையால் அச்சுறுத்தல், காவல்துறையால் பாதிப்புன்னு அப்படி சொல்றதன் மூலமாகவே ஒரு நபர் வந்து எல்லா உரிமைகளையும் இழந்துட்டு நிற்கிறாருன்னெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. குறிப்பாக சமீப காலங்கள்ல விவாகரத்து வழக்கு, டைவர்ஸ் கேசஸ், அதுல இருக்க செட்டில்மெண்ட்டை பற்றி மிக தவறான கருத்துக்களும் மிக மோசமான ஒரு பரப்புரைகளும் அப்படி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பெரும்பாலான விமனுக்கு வந்து அவர்களுக்கு அந்த வாழ்க்கை பாதித்து அவர்களுடைய கெரியரை கூட அவங்க விட்டுருக்கலாம், அவங்க சம்பாதிக்க போகாம இருந்திருக்கலாம். அந்த குழந்தை பெற்று கொடுத்ததுனால, குழந்தை வளர்த்ததுனால அவங்க நேரங்களை வீணாக்கி இருக்கும் பொழுது சட்டப்படியாக இருக்கக்கூடிய உரிமையை ரொம்ப நெகட்டிவா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த ட்விட்டர்லயோ எக்ஸ் தளங்கள்லயோ பெண்களுக்கு எதிராக ஒண்ணு வருதுன்னும் போது அதுக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி குழந்தைகள் வந்து அதை பற்றி, இளைஞர்கள் அதை பற்றி பேசுறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து படித்து பெண்கள் உரிமைகளை பற்றியும் புரிந்து கொண்டு பேச வேண்டிய அவசியம் இருக்குங்கிறது தான். அதனால அதிகமாக பெரிதாக பேசப்படும் விஷயங்கள் எல்லாமே சரியானதில்லை. வைரலாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனாலேயே அந்த பெண் கெட்டவர்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கணவருக்கு 100 ரூபாய் தான் வருமானம்னா அந்த பெண்ணுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஜீவனாம்சம் அப்படின்னா 30-35 ரூபாய்க்கு மேல கிடைக்காது. அதே அந்த கணவருக்கு வந்து 100 கோடி ரூபாய் இருக்குன்னு சொன்னா அவருடைய மனைவிக்கு அதற்கேற்றாற் போல் தான் கிடைக்கும். அதனால பிரசன்னா போன்றவங்களோ அல்லது ஆண்ட்ரூ டேட் எப்படி வந்து ஒரு சர்வதேச அளவுலையோ அல்லது பெரிய இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்க ஒரு நபரோ பெண்கள் வந்து இப்படி எல்லாம் மோசமானவங்கன்னு சொல்லியோ இல்லைன்னா ஒரு ஆண்மைய சிந்தனை பேட்ரியார்கியை வந்து ரொம்ப உயர்த்தி பிடிச்சு ஐயோ பேட்ரியார்கி தான் வந்து சரியானதா இருந்தது, இப்ப பெண்கள்லாம் அந்த இடத்த எடுத்துட்டாங்க, ஆண்களுக்கே உரிமை இல்லைங்கிற மாதிரி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒரு வன்முறையையும் அல்லது தன்னுடைய உயர்வையும் ரொம்ப அவசியம், நம்முடைய டாமினேஷன் வந்து எங்கேயோ போகுது, தன் தலையில இருந்த கிரீடம் விழுந்துருது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தையும் பயத்தையும் உருவாக்கி அது ஒரு மன ரீதியான ஒரு கருத்து ரீதியான உருவாக்கம். அது அந்த உருவாக்கத்தின் மூலமாக பேட்ரியார்கி தான் சிறந்தது, பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை யாருமே பார்க்கறது இல்ல, ஆண்கள்லாம் நிராதரவா இருக்காங்க என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் கூட நம்ம கவனமா பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆண்ட்ரூ டேட் மாதிரி இருக்கவங்களுக்கான ஃபாலோயிங் வந்து மிக அதிகமாகுது. இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறதுனால இளைஞர்கள் கவரப்படுறாங்க. அப்படி கவரப்படுறதுனால அதை தன் கருத்தா மாத்திக்கிறாங்க. தங்களுடைய கருத்தா மாத்திக்கும் போது பெண்களுக்கு எதிரான வன்முறையும் பெண்களுக்கு எதிரான ஒரு எதிர்மறையான சூழலும் மிக அதிகமா உருவாகும். நம்ம தொடர்ச்சியா இத்தனை காலம் என்னெல்லாம் பேசி வந்திருக்கோமோ, பாதிப்புக்குள்ளான பெண்கள் மற்ற விளிம்பு நிலை மக்களுக்கான உரிமைகள் எல்லாம் நம்ம மீட்டு கொண்டு வரும்போது இப்படிப்பட்ட இன்ஃப்ளூயன்சஸ், இப்படிப்பட்ட எக்ஸ் தளத்துல இருக்கக்கூடிய பொய் பிரச்சாரங்களும் தகவல்களும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஃபார் விமனை வந்து ரொம்ப குறைச்சிரும் அப்படிங்கிறது தான். அதனால இப்ப சமீபத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, ஒரு மீடியா இருக்கக்கூடிய நிறைய தகவல்கள், அந்த தகவல்கள் எல்லாமே கூட வந்து ரொம்ப பொல்யூட்டண்டா இருக்கு. அதனால ஒரு ஒரு நாலேஜ் பொல்யூஷனை வந்து நம்ம, அல்லது இன்ஃபர்மேஷன் பொல்யூஷன், நாலேஜ் பொல்யூஷன் இல்லை, இன்ஃபர்மேஷன் பொல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் மாசு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. அப்ப இது போன்ற பெண்களுக்கு எதிரான அல்லது ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கான எதிரான சில கருத்துக்கள், ஒரு எக்ஸாம்பிளை வச்சுட்டு எல்லாரையும் பொதுமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து முற்றிலும் நம்ம எதிர்க்கணும், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அது எவ்வளவு பெரிய இன்ஃப்ளூயன்சரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் அவர்கள் போடக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்றதன் மூலமாக அது சரியான விஷயங்கள் ஆகிவிடாது.